ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம இயற்கையான முறையில் ஒரு ஹெல்த்தியான ஹேர் ஆயில் வந்து வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: ஆவாரம் பூ, கறிவேப்பிலை, துளசி, செம்பருத்தி பூ, மருதாணி, பொடுதலைக்காயோட இலை, அந்த காய் மறிச்சலெல்லாம் இருக்குங்க, செம்பருத்தி இலை, கரிசலாங்கண்ணி நிறைய போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம், கற்றாழை, நெல்லிக்காய், கருஞ்சீரகம். இதுதாங்க தேவையான பொருட்கள். இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையும் கரிசலாங்கண்ணி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஹேர் ஆயில் நல்லா பிளாக்காக திக்னஸாக கிடைக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து தேவையான பொருட்களெல்லாம் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு 3 லிட்டர் எண்ணெய் காட்டு செய்ய போகிறோம். அதனால நாங்கள் இவ்வளோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோங்க. இது மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுட்டு ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அந்த அரைச்சதை வந்து எண்ணெயில் போடணும். இப்போ வந்து இந்த கரிசலாங்கண்ணி செம்பருத்தி இலை ஃபஸ்ட்டு அரைச்சாங்க, அதை போடுறோம். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப நைஸாக கூட அரைக்க வேணாங்க, கொஞ்சம் திப்பி திப்பியாகவே கூட அரைச்சிக்கலாம். இப்போ வந்து அந்த மருதாணி இலை, சின்ன வெங்காயம், செம்பருத்தி பூ அதெல்லாம் போட்டு அரைச்சது போடுறாங்க. கருஞ்சீரகம் இதெல்லாம் போடும்போது நல்லா எண்ணெய் வந்து கூலிங்காக நல்லாயிருக்குங்க. நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு நாள் வந்து அந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் எண்ணெயிலே ஊறணுங்க. நீங்கள் எண்ணெயில் போட்டுட்டு ஒரு நாள் வந்து வாணலில் தட்டு போட்டு மூடி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருங்க. அது எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி அந்த ஒரு நாள் ஆனதுக்கப்புறம் தாங்க நீங்கள் வந்து எண்ணெய் அடுப்பில் வச்சு காய்ச்ச ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு நாள் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து விறகு அடுப்பில் வச்சு செய்கிறோங்க. ஏன்னா நீங்கள் கேஸ் அடுப்பில் வைக்கும் போது ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆகும். கேஸ் நல்லா இழுக்கும். நாங்கள் விறகடுப்பு இருக்கவங்க விறகடுப்பில் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அடிக்கடி கிண்டிகிட்டே இருங்க, அடி பிடிச்சிக்கும். நல்லா கொதித்து அந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வருங்க. அந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் அந்த லெவலுக்கு வந்தது தாங்க இறக்கணும். இப்போ வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த அளவுக்கு வந்திருக்கு. எண்ணெய் அந்த சுண்டுறது பார்க்கலாம், தனித்தனியாக பிரிஞ்சு வரும். அடிக்கடி கிண்டி விட்டே இருங்க, ஏன்னா வந்து அடி பிடிக்கும்.
எண்ணெய் காய்ச்சி அதை ஒரு நாள் வந்து நீங்கள் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வந்து இருந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு நாள் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் எடுத்து எண்ணெயை வடிகட்ட ஆரம்பிக்க. இது மாதிரி வடிகட்ட ஆரம்பிச்சுட்டு அந்த வடிகட்டின எண்ணெயை திருப்பியும் வந்து வாணலில் போட்டு நம்ம எண்ணெய் ஒரு அரை மணி நேரம் வந்து சுண்ட ஆரம்பிக்கிறீங்க. இது மாதிரி பண்ணும் போது என்ன ஆகும்னா அதில் இருக்க கசடுலாம் வந்து தனியாக வந்துருங்க. இது மாதிரி நம்ம சுண்ட ஆரம்பித்ததும் எண்ணெயும் இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் திக்னஸாக நல்லா கெட்டியாக இருக்கும். அதில் இருக்க அந்த குட்டி குட்டியாக வடிகட்டினதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் வந்து தனியாக இறங்கிடும். நம்ம இது மாதிரி கொதிக்க வச்சு திருப்பி வடிகட்டினதுக்கப்புறம் இன்னும் நம்மளுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா கிடைக்குங்க. இப்போ நாங்கள் ஊற்றி ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஒரு 20லேருந்து 25 மினிட்ஸ் கொதிக்க வச்சாவே போதுங்க. ரொம்ப அதிகம்லாம் வேணாம். ஏன்னா ஆல்ரெடி இது வந்து கொதி நல்லா ஒரு 1.5 மணி நேரம் நம்ம வந்து சூடு பண்ணி எடுத்து வச்ச எண்ணெய் தான். சும்மா அந்த இது தனியாக பிரிஞ்சு வரணுன்றதுக்காக தான். இப்போ நல்லா இதாகிடுச்சுங்க. நாங்கள் வந்து ஒரு 25 நிமிஷம் ஆயிடுச்சு. ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோங்க. அடுப்பை ஆஃப் ஆனதும் இங்கே பாருங்கள் எப்படி நல்லா பிளாக் கலரில் எண்ணெய் மாறிடுச்சு, நல்லா திக்னஸாக வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்த எண்ணெயை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஓரமாக தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் பாட்டில் ஒரு 2 ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி இல்லாமல் ஈரப்பதம் இல்லாமல் பாட்டில் ரெடி பண்ணிட்டு எண்ணெயை வடிகட்டிட்டு இப்போ மதியானம் நம்ம சூடு பண்ணலங்க அந்த எண்ணெயை நம்ம வடிகட்டுறோம். எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு அந்த பாட்டிலில் வந்து ஊற்ற ஆரம்பிக்கிறோம். 2 பாட்டில் நாங்கள் வந்து இது வந்து 1 லிட்டர் பாட்டில். இந்த மாதிரி இது தனியாக ஊற்றி முக்கியமாக எண்ணெயில் வந்து தண்ணி படக்கூடாது, கை வைக்கக்கூடாது. அப்போ தாங்க வந்து 6 மாதத்துக்கு வந்து எண்ணெய் வந்து கெடாமல் இருக்கும். தாராளமாக நீங்கள் 2 லிட்டர் 2.5 லிட்டர் செஞ்சு 6 மாதம் வரையும் யூஸ் பண்ணலாங்க. இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக பண்ணும் போது உங்களுக்கு நல்ல ஹேர் க்ரோத் இருக்குங்க. நீங்களே இது மாதிரி ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு ஹேர் க்ரோத் ஆகுதா என்னன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதாங்க ஃபைனலாக. Thank you.